பொதுமக்களுக்கு கனடிய அரசு ஒரு மிகப்பெரிய கேஷ்பேக்கை கொடுக்க இருக்கின்றது. இது தொடர்பான விளக்கமான வீடியோவாகத்தான் இது இருக்க போகின்றது நேயர்களே. அதாவது கனடியன் கார்பன் ரிபேட் எனப்படுகின்ற இந்த பண கொடுப்பனவானது கனடாவின் தகுதியுள்ள எட்டு மாகாணங்களில் வாழுகின்ற மக்களுக்கு வழங்கப்படும். ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இதற்கான கடைசி நாளாக இருக்கின்றது. வருமான வரி இல்லாமல் நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை வழங்கப்படுகின்ற இந்த தொகையை பற்றி பார்த்தோமாக இருந்தால் இது கனடியன் ரெவென்யூ ஏஜென்சி அதாவது சிஆர்ஏவினால் நிர்வகிக்கப்படுகின்ற ஒரு திட்டம். உங்களுடைய ஊதியம் வருமானத்தை பொருட்படுத்தாமல் இது அனைவருக்கும் வழங்கப்படும். இந்த திட்டத்திற்கு தகுதி பெற வேண்டிய நபர்கள் பின்வரும் தகுதிகளை கொண்டிருக்க வேண்டும். அதில் முதலாவது விடயம், நீங்கள் Alberta, Manitoba, New Brunswick, Newfoundland and Labrador, Nova Scotia, Ontario, Prince Edward Islands மற்றும் சஸ்கட்சவானிலே இதிலே கீழ்கண்ட மாகாணங்களிலே குடியிருப்பாளராக இருக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான வருமான வரி தாக்கலை ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்பு நீங்கள் செய்திருக்க வேண்டும். பத்தொன்பது வயதுக்கு மேற்பட்ட அனைவருமே தகுதி பெறலாம். இதைவிட குறைந்த வயதிலே நீங்கள் இருந்தால், நீங்கள் திருமணமாகி இருந்தாலோ அல்லது குழந்தைகளுடன் வாழ்ந்தாலோ தகுதியானவர்களாக இருப்பீர்கள். மேலும் குழந்தைகளுக்கு கூடுதலான பணமும் கொடுக்கப்படுகின்றது. ஆகவே இது வருமானத்தின் அடிப்படையிலே கொடுக்கப்படுகின்ற கொடுப்பனவு அல்ல. மேலே உள்ள நிபந்தனைகளை பூர்த்தி செய்திருந்தால் அனைவருக்குமே வழங்கப்படும். யார் யாருக்கு மாகாணங்களின் அடிப்படையிலும் குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையிலும் ரூரல் சப்ளிமெண்டினுடைய அடிப்படையிலும் எவ்வளவு பணம் வழங்கப்படும் என்கின்ற டேட்டாபேஸ் இந்த வீடியோவிலே ஆட் செய்திருக்கின்றேன். பார்த்து பயனடைந்து கொள்ளுங்கள். ஒருவேளை ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதிக்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வரி அதாவது வருமான வரி கணக்கை தாக்கல் செய்யவில்லை என்று சொன்னால் நீங்கள் அதன் பின்னர் கூட தாக்கல் செய்யலாம். ஆனால் உங்களுடைய அந்த கொடுப்பனவானது தாமதமாகத்தான் கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலதிகமான தகவல்கள் தேவைப்பட்டால் சிஆர்ஐ அழைக்கவும். அழைப்பதற்கான இலக்கம் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்பது எட்டு இரண்டு எட்டு ஒன்று. மேலும் உங்களுடைய சிஆர்ஐ my account எனப்படுகின்ற இணையதள லிங்கினூடாகவும் நீங்கள் உங்களுடைய ஸ்டேட்டஸை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்படியான பயனுள்ள செய்திகளை தமிழில் தொடர்ந்து பெற விரும்புகிறீர்கள் அப்படின்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு முக்கியமாக எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கு கனேடிய தொலைபேசி இலக்கத்தை மட்டும் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி. அதேபோல நேயர்களே, இணைவதற்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது.